இதெல்லாம் அம்மாவால் மட்டும்தான் முடியும். வந்து இதை வதக்கிட்டு இருக்கோம். வாங்க அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அது வரைக்கும் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் மாடிக்கு போகலாம். மாடியில் போய் என்னெல்லாம் நீ காலையிலே காய வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம்னு பார்ப்போமா?
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியலா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன செய்கிறோம்னு பார்ப்போம் வாங்க. என்னம்மா மாங்காய் வச்சியை கொண்டு காய வச்சுட்டியா, வடகம் பிடிச்சிக்கிட்டு இருக்க?
மாங்காய் வச்சு கொட்டியாச்சு, மேலே கொட்டி கொட்டிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சாச்சு, ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு காலையிலே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வெட்டு மாங்காய் அவிச்சு போட்டோம். அதை கொண்டு போய் மாடியில் போட்டுட்டு வந்து கொஞ்சோண்டு பிடிக்க வேண்டிய உருண்டை இருந்தது, அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் வெங்காய வடம். இன்னைக்கு காலையிலே ஒரு அருமையான சாப்பாடு தான் செய்ய போகிறேன். காலை டிஃபனுக்கே என்ன சாப்பாடு செய்கிறோன்னு பார்க்கலாம். இந்த அப்பா போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. என்ன வாங்கிட்டு வராங்கன்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம். என்னம்மா அண்ணா அப்பா வரலையா?
இதோ வந்துடுவாங்கம்மா, போனாங்க என்ன காணும், வந்துடுவாங்க.
காலையில் என்னப்பா பண்ணுறியா?
வாங்க வாங்க, இந்தாங்க காணுன்ட்டோன்னா வந்துட்டாவ.
கறி கடைக்கு போனால் தம்பி கறி கொடுக்கலன்ட்டான், வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் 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 கொண்டாங்க கொண்டாங்க.
காலைல இட்லி சாப்பாடாது.
ஆமாம் ஆமாம், காலையிலே இட்லிக்கு.
என்ன அது, என்ன கறி?
இதோ பாருங்க, என்ன கறி?
ஆட்டுக்கறி.
முறையில குடலா வாங்கியிருக்கு.
நுரையீரல் வாங்கியிருக்காங்க. காலையில் இட்லிக்கு ஏதாவது வாங்குங்கன்னு சொன்னேன்.
குடல்.
குடல் வாங்கியிருக்காங்க, நுரையீரல் வாங்கியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை குடல் கறி குழம்பு வச்சு இட்லி செஞ்சுருவோம். என்னம்மா
சூப்பர். குடல் கறி குழம்பு இட்லி சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க, சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம்.
வாங்க, கொஞ்சோண்டு வெந்நீர் போட்டுக்கம்மா.
இந்த பன்னீர் போட்டுட்டு வரேன்.
குடல் வாங்கிட்டு வந்து எப்படி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், ஈக்கி சிவை எடுத்து இந்த பாருங்கள், இந்த குடலை இப்படி மடக்கி இப்படி இழுக்கணும். இந்த பாருங்க, இந்த பாருங்க.
நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருமே சுத்தம் பண்ணுவாங்க. தெரியாத பிள்ளைங்க சின்ன.
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த பாருங்கள் எப்படி பேரணும் பாருங்க.
வள வள வளன்னு இருக்கும். அப்படி பெரட்டி அதை எடுத்து சுத்தம் பண்ணாதான்.
ஆமாம், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி சுத்தம் பண்ணணும்.
ஹோட்டல்ல எல்லாம் குடல் கறி கொடுக்குறாங்கல்ல, இப்படியெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலல்ல.
சுத்தம் பண்ணுவாங்க, சுத்தம் பண்ணாமல் இருக்கு.
அது எப்படி இருந்தாலும் வாங்கி தானே சாப்பிட்றோம். குடல் கறின்னு பேர் வச்சா.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் ஓரளவு அவங்களும் மனுஷன் தானே, அதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க.
அது சுத்தம் பண்ணாதான், இல்லைன்னா அது வள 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 வளன்னு.
எல்லாம் செஞ்சிருவாங்க. சுத்தம் பண்ணாமல் எப்படிம்மா இருப்பாங்க?
ம்
செக்கிங் போவாங்கம்மா.
ம்
அதனால ஆஃபீஸர் வந்து பார்ப்பாங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ணி கரெக்டாக வச்சுருப்பாங்க.
இப்படி தான் சுத்தம் பண்ணிக்கணும். இப்போ தான் வள வள வளன்னு இந்த எடுத்து பெரட்டிட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம், இப்படி தான் சுத்தம் பண்ணிக்கணும்.
இன்றைக்கி என்னமோ நுரையீரல் தனியாக காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. குடலோடையெல்லாம் நுரையீரல் அதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுப்பாங்கல்லம்மா, குடலோட நுரையீரலும் கொடுத்துருவாங்க.
அதுக்கு முந்தியெல்லாம் கொடுப்பாங்க, இப்போல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இப்போல்லாம் கொடுக்குறதில்ல, இப்போ தனியாக வாங்கியிருக்காங்க அவங்க.
தனியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. முறையீடு, செருதானி கொடை இதெல்லாம் தனியாக வாங்குவாங்க. இப்படி தான் சுத்தம் பண்ணிக்கணும்.
எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஆமாம், சுத்தம் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இதுக்கு வெந்நீர் போட்டிருக்கேன், நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். வெந்நீர் கொதிச்சாதான் அதில் ஊற்றுனோம்னா இதை உருவி எடுக்கலாம். வெந்நீரை போய் எடுத்துகிட்டு வரேன். நான் இந்த குடலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் அரியலை, இதை அறிய முடியாது. நிறைய பேருக்கு இதுதான் பெரிய டாஸ்க்காகவே இருக்கும், இந்த குடலை சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுக்கிறது. பாருங்கள் இப்படி இருக்கா, வள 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 வளன்னு அருவாமனையில் அரியவே முடியாது. நான் தான் என்ன பண்ணுவேன், இந்த குக்கரில் தான் சமைக்க போகிறோம். அதனால் அந்த குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இதை போட்டுறேன். போட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விரைச்சி போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஆறினோன்னு அரிஞ்சோம்னா ஈஸியாக அரியலாம். அதுக்காக தான் இப்போ குடல் கறியெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு ஸ்டாரு, ஒரு இலை, 2 கிராம்பு, சின்ன பட்டை எல்லாமே போட்டிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் எவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். குடல் கறி வந்து சுத்தம் பண்ணி எடுக்கிறது தாங்க பெரிய வேலையே. அது க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாகவே சமைச்சிடலாம். அதை விட ஈஸியாகவே சாப்பிட்றலாம், எத்தனை நேரத்தில் சாப்பிட்றலாம். ஆனால் அதை சுத்தம் பண்ணுறதுக்கே அது ரொம்ப பெரிய ப்ராசஸ், அது ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக ஒரு நாள் டைம் ஒதுக்கி செய்கிற மாதிரி இருக்கும். அதுதான் அதில் பெரும்பாலும் வந்து குடல் கறி வாங்குறதுக்கே யோசிப்போம். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அப்புறம் ரொம்ப லேட் ஆகும், அப்புறம் அலுப்பு வேறு. அதெல்லாம் சமைச்சா இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு இந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 2-3 ஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா தாராளமாகவே போட்டுக்கலாம். பாருங்கள், நிறையவே தான் போட்டிருக்கேன். அப்போ தான் குடல் கறி நல்லா வேகும். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா போட்டு நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்துருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். தக்காளியும் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டோம்னா சீக்கிரமாக தக்காளி நல்லா குழைவாக வேகும். இல்லைன்னா அது வேகிறதுக்கு வர 1/4 மணி நேரம் டயம் எடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைனாலும் காலையிலேயே மாங்காய் அவிச்சோமா மாடியில் வாங்கலேன் போய் பார்த்துட்டு வருவோம் என்னெல்லாம் காய வச்சுருக்கோம்னா அதெல்லாம் காய வச்சு முடிச்சுட்டு தான் வந்து இதை வதக்கிட்டு இருக்கோம். வாங்க அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம், அது வரைக்கும் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் மாடிக்கு போகலாம்.
மாடியில் போய் என்னெல்லாம் நீ காலையிலே காய வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம்னு பார்ப்போமா? சும்மா சொன்னேங்க, அடுப்புல எல்லாம் போட்டுட்டு போகலை. நான் ஏற்கனவே எடுத்துட்டேன் இந்த சாட்டு. மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் காலையில் அவிச்சு போட்ட மாங்காய் தான். இது வந்து ஏற்கனவே காஞ்சிருச்சு நல்லா. இந்த பக்கம் மோர் மிளகா தான். மோர் மிளகாயில் உப்பு கம்மியாக இருக்கணும்னு நிறைய பேர் கேட்குறதுனால உப்பு கம்மியாக தான் இருக்கும். கடையில் வாங்குறதெல்லாம் உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கத்திரிக்காய் 4 மூட்டை அவிச்சு போட்டோன்னு சொன்னாலும் நல்லாவே காஞ்சிச்சு. இன்னும் 2 நாள் காயணும். அப்புறம் நம்ம வீட்டை சுற்றி பாருங்களேன், அவ்வளோ அழகாக நிறைய மரம் மட்டை, நல்லா காற்று ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வரும். வெயில் நேரத்தில் கூட பக்கத்தில் கோயில் குளம் எல்லாம் இருக்கிறதுனால நல்லாவே காற்று வரும்.
குடல் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த பேரப்புள்ள வந்திருக்கு, அதுக்காக குடல் வாங்கி இப்போ குழம்பு வச்சு இட்லி சுட்டு சாப்பிடுவோம். எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
ஆமாம், எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நான் அந்த பையெல்லாம் வெந்நீர் ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அந்த குடலுக்குமே வெந்நீர்லாம் போட்டு எடுத்து கொடுத்தோமா. அம்மா உட்காந்து பாருங்கள் அந்த தோலை. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சாப்பிட்றதே தெரியக்கூடாது அந்த அளவுக்கு.
இட்லியோடு சாப்பிட்றணும் சேர்த்து.
ஆமாம்,
இட்லியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக நைஸாக அரிஞ்சு போட்டிருக்கேன். துண்டு துண்டாக அரியக்கூடாது, நைஸாக அரிஞ்சு போட்டு இட்லியோடு சேர்த்து சாப்பிட்றது. அதாங்க, எல்லோரும் வாங்க. இந்த குழம்பு ரெடியாக போகுது, சாப்பிடுவோம். இட்லியை சுட்டு எல்லோரும் சாப்பிடுவோம் வாங்க. அருமையான கண்ணு குட்டியெல்லாம் வாங்க.
இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கெல்லாம் பொறுமை இல்லை. அதனால தான் இந்த வேலைக்கெல்லாம் கட் பண்ணுற வேலைக்கெல்லாம் அம்மா விட்டுறது. அழகாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க, இப்போ தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியெல்லாம் நல்லாவே வதங்கிருச்சு பாருங்கள். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கறி மசாலா தூள் வந்து இது வந்து 2 குடலுங்க, 2 குடல் வாங்கி நம்ம சுத்தம் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் மசாலா போட்டுக்கிறேன். கறி மசாலா தூள் வந்து இந்த ஸ்பூனால் 2, 3, 4, சின்ன ஸ்பூனு தான் இது. இதால் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதையுமே ஒரு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்ருக்கலாம். சிம்மில் வச்சு, இல்லைன்னா அப்படியே கருவிரும். ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும். ஃப்ளேவர் அப்படி இருக்குங்க. நம்ம கறி மசாலா போடையில் கரம் மசாலா வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்கும். கறி மசாலா நம்மள்கிட்ட சூப்பர் ஹிட் அப்படிங்கிற மாதிரி நிறையவே போயிட்டுருக்கு. கறி மசாலா அவ்வளோ வாங்குறாங்க. எல்லாருக்குமே இந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லோரும் ரெடி பண்ண மாட்டாங்க இல்லையா? மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் கூட பெரும்பாலானவங்க ரெடி பண்ணி வச்சுப்பாங்க அவங்கவுங்க வீட்டில். இந்த கறி மசாலா வந்து எல்லோரும் ரெடி பண்ண மாட்டாங்க. எல்லோரும் பெரும்பாலும் கடையில் தான் வாங்குவாங்க. நானுமே இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடையில் தான் வாங்கிட்டு இருந்தேன் கறி மசாலா. இப்போ நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே தெரியுது. அவ்வளோ சூப்பராக நம்ம வீட்டில் கறி மசாலா இருக்குது.
வாங்கி சாப்பிட்ட நீங்களே அதை சொல்லியிருக்கீங்க, அவ்வளோ அருமையாக இருக்குக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த ரெசிபி எப்படிக்கா, அது ஒரு நாளைக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நமக்கு டைம் இல்லாமையே தள்ளி போட்டுகிட்டே இருக்கேன். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், அதை கவனிக்கலை. பெரிய வீடியோவாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். இப்போ எல்லாமே நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க குடலை அள்ளி அப்படியே பூ போல் அம்மா அரிஞ்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக நிதானமாக அழகாக செய்வாங்க எந்த வேலையுமே அம்மா. பாருங்க எப்படி பூ போல் இருக்குது. இது மாதிரி நம்ம அறியவே மாட்டோம், நானுமே அறிய மாட்டேன். அவ்வளோ பொறுமையெல்லாம் இல்லை நம்மளுக்கு. கடகடன்னு வேலையை முடிக்கணும் அப்படி தான் பார்ப்போம். இந்த மாதிரியெல்லாம் அறிய மாட்டோம். இதெல்லாம் அம்மாவால் மட்டும்தான் முடியும். இப்படியே அந்த மசாலாவோட சேர்த்து இந்த குடல் கறியை ஒரு 5 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டோம்னா நல்லா தண்ணி விடுமா. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டோன்னா அது பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. மசாலாவுமே கரெக்டாகவே இருக்குது. ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போட்டேன், சின்ன ஸ்பூன் தான். மசாலாவும் கரெக்டாகவே இருக்குது. பாருங்கள், தண்ணி வந்து நம்ம இதில் தானே போட்டு வேக வச்சோம், அந்த குடல் வந்து அரிய முடியலைன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியிலேயே இந்த அளவுக்கு. நான் ரொம்ப திக்காலாம் செய்ய போகிறதில்ல. நம்ம இட்லிக்கு தான் ஊற்றி நல்லா பிணைஞ்சு சாப்பிடலாம் குழப்பி, அந்த அளவுக்கு போதும். நான் வந்து கறி மசாலா தூள் போட்டதுனால வேறு எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் வந்து கறி மசாலா தூள் போடலைன்னாக்கா நீங்கள் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாய் தூள், மல்லித்தூள் இதெல்லாமே போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கம்மியாகவே தான் போட்டுக்கிறேன், ஏன்னா இட்லிக்கு சாப்பிட போகிறோம் நம்ம, அதனால். ஞாயிற்றுக்கிழமை சரியான வேலைங்க. ஒரு 7-8 விசில் வரட்டும், வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வாசல்லையே காய வச்சுருக்கேன் படுதா போட்டு. இது கறி மசாலாவுக்கு தான். இதில் என்ன நிறைய ஜாமான் போட்டிருக்கோம். இந்த ஜாதி பத்திரி, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, நிறையங்க நிறைய ஜாமான், மிளகு ஜீரகம்லாம் நிறையவே சேர்த்துருப்போம். இந்த பிரிஞ்சி இலை, மல்லி, இந்த பாருங்கள் மிளகெல்லாம் எவ்வளோ கிடக்கு பாருங்கள். பாதாம் முந்திரியெல்லாம் நிறைய கிடக்கு பாருங்கள். பாதாம் முந்திரியெல்லாம் எதுக்கு அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அப்போ தான் அந்த குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், நல்ல ஃப்ளேவரும் இருக்கும். நிறையவே போட்டிருப்போம். நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்குறோமா. பாருங்கள் பட்டையெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு, அவ்வளோ வாடையாக இருக்கும். கொஞ்சோண்டு போட்டோம்னாலே அவ்வளோ வாடையாக இருக்கும். மாதிரி எல்லாமே இதில் போட்டிருக்கோம். நிறைய ஜாமான் சேர்த்துருக்கோங்க. அப்புறம் மிளகாயெல்லாம் தனியாக காஞ்சிகிட்டு இருக்கு மொட்டை மாடியில். மிளகா, காஷ்மீரி மிளகாயெல்லாம் கலந்து அது காஞ்சிகிட்ருக்கு. இன்னொரு நாளைக்கு தெளிவான ஒரு வீடியோவாக போடுறேன். இது உரப்படை மிக்ஸ் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தான் அந்த பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. சண்டே லீவுன்னு பேர், ஆனால் அன்றைக்கி தான் நிறைய ஒர்க் இருக்கும். இட்லி மாவு அரைச்சி வச்சோமா, அப்படியே வாளிக்கு மேலே பொங்கி வந்திருக்கு. அதை அப்படியே நான் கலக்கலாம் மாட்டேங்க. எப்பயுமே இட்லி எடுத்து அப்படியே தான் வைப்பேன்.
கலக்கிட்டோம்னா நல்லா இருக்காது. அதுக்காக அப்போ தான் அப்படியே வச்சோம்னா தான் நல்லா பொசு பொசுன்னு இருக்கும் இட்லி. இதெல்லாம் ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியில் தான் நான் எப்பயுமே இட்லி முக்கி மாவு அரைச்சி வைப்பேன். எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம அதெல்லாம் பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அப்படியே பொசு பொசுன்னு அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்போயுமே துணி போட்டு இது மாதிரி தான் இட்லி அவிச்சு எடுப்போம். அந்த எண்ணெய் தடவியெல்லாம் எடுக்கிறோம்ல, அந்த இட்லியும் பிடிக்காது, அது ஒரு மாதிரி இருக்கும். இது துணியில் வேக வச்சு பாருங்கள், அது நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட ஹார்டாக இருக்காது. இது மாதிரி நீங்கள் இட்லி துணியில் வச்சு வேக வச்சு எடுக்கையில். அந்த குடல் கறிக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து திருவி அரைச்சிருக்கேன். அதில் பாருங்களேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போதும், ரொம்ப வேண்டியதில்லை. நம்ம இட்லி தோசைக்கு ரெடி பண்ணுறோம், அதனால இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும், அதுக்காக. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட கறி மசாலா எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா அவ்வளோ மணமாகவும் இருக்கும். எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அது மாதிரி குடல் கிரேவி, கறி கிரேவி, மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, பிரியாணி அனைத்துக்குமே இந்த ஒரே மசாலாவே ரொம்பவே நல்லாயிருக்கு. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சா? இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் அது கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் தண்ணி ஊற்றலை, இந்த அளவுக்கு தான். அப்போ தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வரட்டும். புதினா மல்லி ஆஞ்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு கொதி வரட்டும். சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிட்லாம். அதாங்க குடல் கிரேவி அருமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ இப்படி இட்லிக்கு எடுத்து போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்றலாம். பஞ்சு பஞ்சாக சாஃப்டான இட்லியும் ரெடி. வாங்க வச்சு சாப்பிட்ருவோம். அம்மா வாங்க சாப்பிட்லாம், சாப்பாடு ரெடி ஆகிட்டு.
வரவா?
குளிச்சாச்சா?
குளிச்சுட்டோமா?
அம்மா குடல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்.
குளித்து துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு.
என்ன சாப்பாடு ரெடியா?
அப்பா சாப்பிட்டுட்டு போயிட்டோம். அவ ஆடை ஊற்றிட்டு போகணுன்னு டக்கு டக்குன்னு சாப்பிட்டு போயிட்டோம். நீங்கள் குளிச்சுட்டு வரங்காட்டிலையும் நீங்கள் வாங்க சாப்பிடுவோம் நம்ம.
சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. குடல் கறி ரெடி ஆகிட்டு, இட்லியும் ரெடி ஆகிட்டு. உங்கள் தாத்தா முன்னாடியே சாப்பிட்டு போயிட்டாங்க, ஆடு மேய்க்க போகணும்னுட்டு. நாங்கள் இப்போ சாப்பிட்றோம். எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். சூப்பர். குடல் குழம்புக்கும் இட்லிக்கும் அவ்வளோ அருமை.
அவ்வளோ அருமையாக இருக்கு. நம்ம வீட்டு மசாலா போட்டு செஞ்சுருக்கோமா கூட குடல் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
அருமையான
நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அம்மாவும் நைஸாக அரிஞ்சு கொடுத்துருந்தாங்க. நல்லா கறியும் அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மெத்தடில் நீங்களும் குடல் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். அப்புறம் என்னடா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றோமே அப்படின்னு நினைக்காதீங்க. என் பசங்கள்லாம் இருக்காங்க. சரி காலையிலேயே டிஃபன்லாம் செஞ்சு இதில் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதான்.
அவங்களாம் சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட். நானும் அம்மாவும் தான் லாஸ்ட். இந்த டேபிள் எப்போயுமே இந்த இடத்துல தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்காது. டக்கு டக்குன்னு சாப்பிட்டோமா, எந்திரிச்சு அடுத்த வேலையை பார்த்தோமா, அப்படியே தான் போவோம்.
ஆமாம்
அதனால் நாங்கள் எப்பயுமே டேபிளில் வந்து உட்காந்து சாப்பிட்றதே இல்லை. அதை விடையும் சமணம் போட்டு உட்காந்து சாப்பிட்டா தான் எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த பக்கம் சைடே வர்றதில்லை.
ஆமாம்.
இது அப்படியே ஓரம் கட்டி அப்படியே தான் கிடக்கும். இது மேலே வேறு ஏதாவது திங்ஸு தான் எடுத்து வச்சுருப்போம்.
ஆ, நாங்கள் சாப்பிட்ற இடம் தான் பார்த்துருப்பீங்களே, பாட்டி எங்கே சாப்பிடுவேன்னு.
ஆமாம்,
அந்த இடம் தான் எனக்கு பிடிக்கும்.
அங்கே தான் காலை தொங்க போட்டுட்டு உட்காந்து சாப்பிட்றது.
ஆமாம்.
மத்தியானத்தில் சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடுவோம். அதுதான் எங்களுக்கு பழக்கம். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக இன்றைக்கி டேபிளில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் டேபிள் எடுத்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.